இதோ நீங்கள் பார்க்குறது காஸ்மிக் வெப், அதாவது large scale structure of the யூனிவர்ஸ்னு சொல்லப்படும் இடம். இது பிரபஞ்சத்தின் பெரும் பகுதின்னு சொல்லலாம். இந்த இடம் அதிகபட்சம் ஃபிலமெண்ட்ஸ் இழைகளாலும் ஷீட் ஆஃப் மேட்டர் பொருட்களால் ஆனது. அது மட்டும் இல்லாமல் ஷேப் ஒரு வடிவமைப்பு மற்றும் கிராவிட்டி ஈர்ப்பு விசை இது எல்லாமே டிஸ்ட்ரிபியூட் ஆகி ஒரு மேட்டர்ஸை மற்றும் எனர்ஜி இவை அனைத்தும் கலந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இந்த காஸ்மிக் வெப் என்று சொல்லப்படும் இடம். வேற்றுக்கிரகவாசிகளுடைய பயணம், தேடுதல் பயணம் இந்த காஸ்மிக் வெப் பிரபஞ்ச இழைகளுக்கு இடையில் எப்படியெல்லாம் பயணம் செஞ்சு நம்ம பூமியை அடைஞ்சாகணும் என்பதை இப்போ பார்க்க போகிறோம். One billion light years cosmic வெப்பை தாண்டி நாம் வந்தனா லோக்கல் சூப்பர் கிளஸ்டரை நாம் தாண்ட வேண்டி இருக்கும். அதுக்கப்புறம் லோக்கல் கேலக்ஸி கிளஸ்டரை தாண்டுவோம். அதுக்கப்புறம் ஒரு லட்சம் ஒளியாண்டு அகலமான மில்கி வே கேலக்சிக்குள்ளே நுழைஞ்சா மில்கி வே கேலக்ஸி ஆம்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் பபுள் என்ற பகுதியை தாண்டுறோம். அதுக்கப்புறம் லோக்கல் இன்டர்ஸ்டெல்லார் கிளவுட் என்ற பகுதியை தாண்டி வரோம். அதுக்கப்புறம் நைபரிங் ஸ்டார் ஒரு லைட் இயர்ஸ் டிஸ்டன்ஸ் கிட்ட நாம் வர வர நாம் ஊட் கிளவுடை தாண்டி வருவோம். அதுக்கப்புறம் இன்னர் சோலார் சிஸ்டமை நாம் நுழையிறதுக்கு முன்னாடி கைப்பர் பெல்ட் பகுதியை அடைஞ்சே ஆகணும். அதுக்கப்புறம் அவுட்டர் பிளானட்ஸ், அதுக்கப்புறமா இன்னர் பிளானட்ஸ். இன்னர் பிளானட்ஸில் இருக்கக்கூடிய அந்த நான்கு கிரகங்களை தாண்டி நாம் வந்தால் நம்ம மூணையும் நம்ம எர்த்தையும் பார்க்கலாம். நாம் பார்க்கல, ஏலியன்ஸ் பார்ப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி வந்தால் மட்டும்தான் நம்ம பூமிக்குள்ளே இருக்க நம்மளை அவங்க பார்க்கவே முடியும். நன்றி.